பாருங்க, இங்கே இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் களைகள் இல்லைங்களா? சும்மா இப்படி இப்படி கலாரி கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். இப்படி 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 பண்ணி கொடுத்துருக்கோம். So that is all it does, but it's very very இம்பார்ட்டண்ட்டுங்க. இது வந்துட்டு காம்ஃப்ரிங்க. காம்ஃப்ரின்ட்டு ஒரு களை பற்றி சொல்லியிருந்தேன். It's not a களை, it's like a useful plant disguised as a weed. நான் கேரட் எடுத்திருந்தேங்க, பார்த்தா நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. பெரிய பெரிய கேரட்டாக விட்டுருக்கு. கேரட் ஹார்வெஸ்ட் பண்ணின்னு போகலான்னு தான் வந்தேன். எப்படி இருக்கு பாருங்க. இல்லை குட்டி குட்டி சோட்டு சோட்டு வாகுதுங்க பாருங்க. இங்க பாருங்க, தொழுண்டு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் London Vivasayi. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
9th நவம்பருங்க. It's a very cold day, it's a Saturday. நல்லா லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். பட் இப்போ 2:45ங்க மத்தியானம் time. But I think I have like a good one hour, அவ்வளோதான். இன்னைக்கு 3:30க்கெல்லாம் மோஸ்ட்லி சன்செட் ஆகிடும். சன்செட் 4 o'clock தான், பட் இருட்டாயிடும். அதே இன்னும் ஆச்சுங்க, ஒரு one week one day நான் சூரியனை பார்த்தேன் இன்னைக்கு. இந்த இதோட இன்னித்த அப்டேட் வந்துட்டு இதுதாங்க. So this is a new garden tool I have got. So it's called Dutch hoe, garden ஹோன்னுவாங்க. ஹோன்றது <laughs> கொஞ்சம் டாட்ஜி நேம் தான், HOE, but I don't make up these names. That is what it is called. So this is a very important டூலுங்க. அதுக்கு தான் I actually paid full money for it. It was not free off Facebook marketplace. So this is mainly used for deweeding. So களைகளை அடிக்கிறதுக்கு தான், எடுக்கிறதுக்கு தான் இது யூஸ் பண்ணுறது. So all it does is basically இதுதான். பாருங்க, இங்கே இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் களைகள் இல்லைங்களா? சும்மா இப்படி இப்படி கலாரி கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். இப்படி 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 பண்ணி கொடுத்துருக்கோம். So that is all it does, but it's very very இம்பார்ட்டண்ட்டுங்க. So வெறும் களைகள் எடுக்கிறதுக்குன்ட்டே இது ஒரு டூல், மெயின் டூல் இது. கொஞ்சம் லைக் லைட்டாக டிக் பண்ணுறது கூட யூஸ் பண்ணலாம், but mainly இது it's used for deweeding. One of the most important டூலுங்க. I think at least I can't exist without this. வீட்டில் இருக்கிற களைகளை எடுக்கிறதெல்லாம் மெயினாக இதை தான் வச்சு தான். ஸோ அது தான் எப்படி இருந்தாலும் யூஸ் பண்ண போகிறேன். It will pay itself off in investment in future. So that will belong to the allotment now. It will stay here along with all the other small tools I have like spread across everywhere. ஒரே இடத்துல வச்சா எல்லாம் திருடின்னு போயிடுறாங்கன்னு அங்கங்கே வச்சுருப்பாங்க. இங்கே ஹோ இருக்கு இல்லைங்களா, அப்படியே மாதிரி அங்கே நோண்டுறதுக்கு, அப்புறம் கிளியர் பண்ணுறதுக்கு எல்லாம் வச்சுன்னுப்பேன் எல்லா டூல்ஸுங்களும். ஸோ ஸ்பேடு, ஃபோர்க்கு, பிச் ஃபோர்க்கு எல்லாம் வச்சுருப்பேன். ஓகே, அவ்வளோ கூட ஒன்றும் காஸ்ட்லி இல்லை, லைக் அரௌண்ட் 11 பவுண்ட்ஸ் அவ்வளோதான் அது. ஸோ இந்த செகண்ட் அப்டேட் வந்துட்டு So I got some 100 flower bulbs, carnival of கலர்னு இருக்குது பாருங்கள். இது கூட அரௌண்ட் 10 பவுண்ட்ஸ். இது 100 பல்ப்ஸ் இருக்குங்களா இதில். So this is the right டைம்ங்க. இதெல்லாம் இப்போ போட்டாக்கா நெக்ஸ்ட் ஸ்ப்ரிங்குக்குள்ளே மார்ச் ஏப்ரலுக்குள்ளே நல்லா துளுத்து வரும். So they're again like tulips, daffodils, இந்த மாதிரி பல்ப்ஸுங்க தான் உள்ள இருக்கிறது. பல்ப்னா லைக் நல்லா இவ்வளோ பெரிய வெங்காயம் இது மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. Along with there are like small ones, big ones, colourful ones. அப்புறமா இங்கே ஒரு ஏதோ சின்ன சின்ன ரூட் மாதிரி இருக்குது. So there are around 100 bulbs like this. So இது கூட ஏதோ நல்லா இருக்கு பாருங்க. சீட்ஸுங்களை பார்த்தாக்கா இது லோட்டஸ் சீடு மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. எல்லாம் அது தான் எதுனா இருக்கும் சித்தப்பா பசங்க. Anyway, so this is the right டைம்ங்க. இந்த டைமில் போட்டாக்கா if they going to ground now, they will settle and then start growing by March, April. So ஃப்ரண்ட்டில் எதிர என்ட்ரன்ஸ்லேயே ஃப்ளவர் பெட் இருக்கு இல்லைங்களா, most of the things will go there into that. Then இன்னைக்கு உட்காந்து ஃபுல்லாக வெப்சைட்டில் ஏதோ ஒரு புது வெப்சைட்டில் நிறைய சீட்ஸுங்க இருந்துச்சுங்க. அதெல்லாம் ஒரு வாங்கி ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். பார்க்கலாம் இருங்க, ஒன்று ஒன்றா பண்ணுறேன் இருங்க. இது ஆனால் சரியான வின்டருங்க, செம்ம cold. I think I'm like almost like only one பழகுது. யாரும் இருந்தில்ல எதிரில் வரப்போ. யூஸ்வலி அங்கே பார்க்கிங் லாட்டில் நிறைய காருங்க இருக்கும். பட் இன்னைக்கு யாரையும் பார்க்கல நான். I am probably the only one here, I think. And it's very கோல்டுங்க நல்லா. But I am like ready for it. I knew it will be this cold. It's around 6 டிகிரிஸ்ங்க, 6 degree Celsius. It's very cold. ஸ்னோலாம் ஆகாது இவ்வளோ சீக்கிரம், but yeah, it's getting there. டிசம்பருக்குள்ளே mostly இந்த வாட்டி ஸ்னோ ஆகும் போல இருக்கு. பிராசிகா கேஜ் ரெடி பண்ணிட்டேங்க. அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா வேலை. இன்னைக்கு ஃபுல்லு வீடு டீவீடிங் எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணிவிட்டு இந்த க்ளீனாக கட் பண்ணி எடுத்து பண்ணிட்டேங்க. சூப்பராக தான் இது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி அங்கேயும் ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர் பண்ணோம். Same similar to that I do something similar here. நல்லா இருந்துச்சு இது. கன்ஸ்ட்ரக்ஷன் கூட அவ்வளோ ஒன்றும் கஷ்டமாக இருந்தில்ல. நிறைய செடிங்க போட்டிருக்கேன். So that's why it looks bit messy. இன்னும் நான் ஹிஞ்சு போடல, சைடில் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி hinge. So it will basically open like this and then close back. Good. So onwards and upwards ஆயிடுச்சுங்க. இப்போ 4:20 time, already sunset ஆயிடுச்சு. அப்படியே இருக்குங்க, ஒன்றும் சேஞ்ச் இல்லை. வெறும் ஏரோப்ளேன் சத்தம் கேட்குது. So which is beyond the clouds. கிளம்பி போனோம், அவ்வளோதான். இப்போது இது ஒரு லக்ஷ்மி பூஜை இருக்குது எங்கேயோ ஃப்ரெண்டு வீட்டில், ஒரு 30 மைல்ஸ் ஆவே. ஸோ ரெடி ஆகிட்டு இப்போ போகணும். இது இன்னும் போடலைங்க. I was not able to put this. ஏன்னா நிறைய டீவீடிங்கே நிறைய இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ எடுத்து போட்டு வச்சுக்கிறேன் பாருங்க. இங்க இதெல்லாம் இந்த இடம்லாம் ஃபுல் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ ஆனியன் பெட்ஸ் எல்லாம் கூட க்ளீன் பண்ணிட்டாங்க. ஃப்ளவர் பெட்டு, அப்புறம் ராஸ்பெரி பெட் இருந்துச்சுங்களா, அதுலேயும் நிறைய வீட்ஸ் வந்துட்டுருந்துச்சு. அன்றைக்கி எல்லாம் மெரிச்சிட்டு போயிருந்தேன் இல்லைங்களா, அதை மீறி பில்லு வளருதுங்க. ஸோ திருப்பம் கொஞ்சம் இதில் போட்டு டச் ஹோ போட்டு நல்லா க்ளீனாக டீவீட் பண்ணிவிட்டு திருப்பம் மெரிச்சு விட்டேன்.
So looks good. பாருங்கள் எப்படி நல்லா சகதை தெரியுது பாருங்கள். இது ஒரு பிராசிகா கேஜி, அது ஒரு பிராசிகா கேஜி, அதுக்கு பின்னால் ஒரு பெரிய பிராசிகா கேஜி வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். 14th நவம்பருங்க, Thursday. It's a Thursday. நான் ஒரு 4 நாள் 5 நாள் ஆச்சுங்க அலாட்மெண்ட்டுக்கு வந்தேன். கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வேறு ஆகிட்டு இருந்துச்சு. எல்லாம் இப்போது சரியாயிட்டு போட்டு தான் வந்தேன். வந்து ஜென்ரலி க்ளீன் அப் தாங்க. இந்த ஏரியா ஃபுல் க்ளீன் பண்ணிட்டேன் ஃபுல்லாக. It's Thursday, like around 2:30ங்க. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வெதர் வேறு ரொம்ப கோல்டாக இருக்குது. ஸோ எப்படி எனிவே வந்தாலும் ரொம்ப குளிரில் ரொம்ப நேரம் வெளியே இருந்தாலும் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுதுங்க. இப்போ அதை க்ளீன் பண்ணுறப்ப தான் இது வந்துச்சுங்க. இதை பார்த்தேன். கோஸ், இது கோஸ் இல்லை, இது காலிஃப்ளவரு. காயெல்லாம் விட்டு இருக்கு, but it was not a big one. இந்த ஸ்லக்ஸுங்க இனிஷியலி சாப்பிட்டுடுச்சுங்க, அது மிச்சம் இருந்து தான் இது. But I don't think we can eat this. Like ரொம்ப டஃப்பாக இருக்கு வேறு, முத்திட்டு இருக்கு உள்ள. ஸோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலான்னு பார்த்தேன் நான். பட் இப்போத்துக்கு இளமா ஒரு 2-3 காலிஃப்ளவர் இருக்குங்க. நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இந்த இது இருக்கு இல்லைங்களா கிளஸ்டரு, அதில் ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா இன்னும் இளம் துளிர் காலிஃப்ளவர் இருக்குது உள்ள. ஸோ அதுக்கு மிச்சம் எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு இருந்த இடம்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேங்க. அப்படியே வந்த வேலைக்கு அஸ்பரகஸ் ஏரியா கூட க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். எல்லாத்துக்கு களைகளெல்லாம் கிள்ளி போட்டிருக்கிறேன் பாருங்கள். ஸோ அஸ்பரகஸ் இதுதான் ரைட் டைம். ஏன்னா இப்போ கொஞ்ச நேரம் 1 or 2 மந்த்ஸில் இவங்கெல்லாம் இதுக்கு போயிடுவாருங்க. 1 or 2 மந்த்ஸில் நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளே இன்னத்துக்கே அவங்கெல்லாம் ஹைபர்னேஷன் போயிடுவாருங்க. So this is probably the right time to actually clean them. இது இன்னும் நிற்கிதுங்க, பரவாயில்ல. நேற்று ஆக்சுவலி நேற்று முந்தின நேற்று ஒரு நல்ல காற்று சேர்ந்த புயல் வந்துச்சுங்க. நான் இது ஹிஞ்ச் வர போடல இல்லைங்களா, இன்னும் it is not tight and or fasten to the base. So without that as well it has somehow survived. It is staying there. பார்க்கலாம் இருங்க. ஓ, அனதர் அப்டேட் is வெங்காயங்க ஒன்று ஒன்றா முளைக்குதுங்க இப்போ தான். You can see here. அதே மாதிரி அங்கே கூட அந்த ஏரியா கூட பெரிய இதில் வெங்காயம் ஒரு செட் போட்டேன் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா முளைச்சிட்டு இருக்கு இப்போ. So this is probably the season பழகுது. பட் எனிவே நான் இங்கே மெயினாக வந்ததே வந்துட்டு இந்த ஹோல் ஏரியா டெவலப் பண்ணலான்னு தாங்க இப்போ. ஏன்னா எப்படி இருந்தாலும் like we have like another good 4 months அவ்வளோதான். அதுக்குள்ளேயோ I should be able to develop lot of things இருக்குது. லைனாக பெட்டுங்க அட்லீஸ்ட் பெட்டுங்க போட்டேன் நான் எதனா ஒன்று போட்டுருவேன் நான், instead of not finding any இது place to plant things. Anyway, without further ado, I'll just get on my carpentry spree and then create some beds. இன்னொரு குட்டி அப்டேட்டுங்க. ஸோ இங்கே என்ன பண்ணேன் நான், you see this new thing there, நம்ம ராஸ்பெரி புஷ் கிட்டே. ஸோ இது வந்துட்டு காம்ஃப்ரிங்க. காம்ஃப்ரின்ட்டு ஒரு கலை பற்றி சொல்லியிருந்தேன். It's not a களை, it's like a useful plant disguised as a weed. So அங்கே வளர்ந்து இருந்துச்சு இல்லைங்களா, டயர் கிட்ட எதிரிலேயே இருந்துச்சுங்க இல்லைங்களா, அதை நோண்டி எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டேங்க. இன்னொன்று இருக்காங்க, இது ரெண்டு இருந்துச்சாங்க. ஒரு பெரிய இது வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சிட்டேன். ஸோ இன்னொரு காம்ஃப்ரி இருக்கு அங்கேயே, காட்டுறேன் இருங்க.
ஸோ இங்கே இருந்த காம்ஃப்ரிங்க, இது சின்ன கான்ஃப்ரி, இது பெரிய கான்ஃப்ரி. இங்கே இருந்த பெரிய கான்ஃப்ரி ஃபுல்லாக எடுத்துட்டேன். ரூட் ரொம்ப டீப்பாக போயிருந்துச்சுங்க. But I think it will struggle to grow there, but I eventually it will be okay. நல்லா டொக்காயிடுச்சுங்க. ஃபுல்லாக நோண்டி எடுக்கிறதுக்குள்ளேயே உள்ள மட்டும் டொக்கை. 15th நவம்பருங்க, it's a Friday. நான் மத்தியானம் லஞ்ச் முடிச்சு நான் அப்படியே சாப்பிட்டு உடையான்ட்டேன். வந்துட்டு இப்போது 3 o'clockங்க. நல்லா சரியாக க்ளீன் பண்ணுங்க இன்றைக்கி வந்து. ஸோ this area எங்கெல்லாம் ஃபுல் பில்லு வந்துட்டு இருந்துச்சுங்களா. ஸோ ஷீட்டெல்லாம் உள்ளே ஒரு ஷீட் கட் பண்ணி போட்டு எல்லாம் ஃபுல் நீட் பண்ணேங்க, ஆணி அடிச்சு. So this whole area looks good. இப்போது இது பண்ணிட்டேன். இன்னைக்கு வெறும் குனிஞ்சு குனிஞ்சு அப்படியே முதுகு இதாயிடுச்சுங்க. இந்த ஏரியா ஃபுல் கிளியர் பண்ணி விட்டேன். And then the same for this area. இப்போ தான் பண்ணாதான் உண்டு. ஏன்னா இப்போது winter சீசன் வருது இல்லைங்களா. By the time next growing season வரதுக்குள்ளே இது அட்ஜஸ்ட் ஆகிடும். ஸோ இதெல்லாம் க்ளோஸ் பண்ணி விட்டாங்க. கட் பண்ணி இந்த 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 எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுருந்தேன் இல்லைங்களா, அதை கட் பண்ணி பெக் அடிச்சு விட்டேன். And almost 50% of 100 bulbs tulips இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் 50 பல்ப்ஸுங்க நட்டு வச்சிட்டேங்க. அங்கே ஃப்ரண்ட்டில் ஃப்ளவர் ஏரியா இருக்கு இல்லைங்களா, ஃப்ரண்ட்டுக்கு என்ட்ரன்ஸ்லேயே அங்கே ஆல்மோஸ்ட் 50 பல்ப்ஸுங்க ரெண்டு இதில் பண்ணி விட்டேன். These are the bulbs which went in. ரேண்டமாக தான் பண்ணேன். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக வரும். And then 50, another 50 வேறு எங்கன்னா போடலான்னு இருக்கிறேன். பார்க்கலாம் இருங்க. I want to like have one more flower bed somewhere over here so that the whole thing looks beautiful. இப்போதைக்கு இங்கேருந்து பிடிச்சி அங்கே மட்டும் க்ளீன் பண்ணிட்டாங்க கம்ப்ளீட்டாக. 17th நவம்பருங்க, சண்டே. எவ்வளோ வெளிச்சம் இருக்குது பாருங்க. பட் வெளிச்சத்தை பார்த்து ஏமாந்துடாதீங்க, சரியான குளிர். நேற்று நைட்டு கூட 5 டிகிரிஸ் நைட்டு, அதுக்கு முன்னால் நைட்டு 2 டிகிரிஸ். இந்த நைட்டு கொஞ்சம் ஃப்ராஸ்டெல்லாம் வந்துச்சு. நான் கேரட் எடுத்திருந்தேங்க, பார்த்தா நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. பெரிய பெரிய கேரட்டாக விட்டுருக்கு. கேரட்டு ஹார்வெஸ்ட் பண்ணின்னு போகலான்னு தான் வந்தேன். ஸோ இங்கே இருக்கிற கேரட்டுங்க பாருங்க. நல்லா விட்டுருக்குங்க. கேரட் is good. அதே மாதிரி பக்கத்து அலாட்மெண்ட்டில் எல்லாம் பேர்ன் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். அதே மாதிரி தான் நம்மளும் பேர்ன் பண்ணலான்னுக்கிறேன். இந்த ட்ரம்மை தான் அவர்கிட்ட இருந்து வாங்கி நம்மளும் பேர்ன் பண்ணலான்னு. நல்ல வெதர் இன்னைக்கு. பட் கொஞ்சம் காற்று அடிக்குது. எனக்கு எப்போ டைம் கிடைக்குது அப்போ பேர்ன் பண்ணலாம். இப்போதைக்கு இவ்வளோ கேரட் வந்துக்குதுங்க. I think this is the largest one we have. நல்ல சைஸ் இருக்குது. அதே மாதிரி இது ஒரு குட்டி தழுவுடுக்குது பாருங்க குழந்தை. ஆனால் வளரல அதுங்க. நல்லா ஒரு மாதிரி கிளம்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் பெருசாக வளருதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக இருக்குங்க.
நல்லா இருக்கு. நாளைக்கு நாளை எடுத்து போய் சாப்பிட்றணும், அவ்வளோதான். ஃபிக்ஸ் பண்ணிட்டேங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இதை எப்படி எடுத்து இப்படி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணாக்கா இங்கே ஹிஞ்சு போட்டிருக்கேன் பாருங்கள், ரெண்டு ஹிஞ்சு. அதே மாதிரி இங்கெல்லாம் ஃபுல்லு ரெடி பண்ணிட்டேங்க. இந்த இடம் ஃபுல்லு இது போட்டு ஷீட்டுங்க போட்டு கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி விட்டேன். இனிமேல்ட்டு வீட்ஸுங்க களைங்களே வளராதுங்க இங்கெல்லாம். So this whole area looks neat. இப்போ பின்னால் பேக்ரவுண்டில் மோஸ்ட்லி உங்களுக்கு சத்தம் கேட்காது. பட்டு பக்கத்து அலாட்மெண்ட்டில் பார்பிக்யூ பண்ணிக்கிறாங்க பாருங்கள். ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம். இங்கே நிறைய பேர் பண்ணுறாங்க. But this is not really a barbecue season. Anyway, அவங்க ஜாலிக்கு அவங்க பண்ணுறாங்க. எனக்கு கூட என் பசங்களை கூப்பிட்டு வந்தாலாம் பண்ணணும்னு ஆசை. எங்கே வராங்க அவங்கெல்லாம்? வரதில்லை அவங்க கூப்பிட்டாலும். இந்த இடம் கூட ஷீட் போட்டு விட்டாங்க. ரொம்ப வளர்ந்துட்டு இருந்துச்சு. So now it is all gone. அவ்வளோதாங்க, மழை வர மாதிரி ஆகிப்போச்சுங்க. கிளம்பி போனோம் இப்போ. So this is the produce for today from that middle section. எப்படி இருக்கு பாருங்க. இல்லை குட்டி குட்டி சோட்டு சோட்டு வாங்குதுங்க பாருங்க. இங்க பாருங்க, தொழுண்டு. நல்லா பீட்ரூட்டும் கூட இருந்துச்சுங்க. இன்னும் இருக்குது நிறைய. பட் இதுங்கெல்லாம் லைக் ஓவர் க்ரௌடடாக இருந்துச்சு. ஸோ அதுங்களை தின் அவுட் பண்ணேன். Looks good. கிளம்பி போகிறேங்க. பாய் பாய்.